இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிஐடியில் இன்று முன்னிலையாக உள்ள ரணில். பௌத்தமயமாக்கலின் அடுத்த கட்டம், வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு பாரிய சவால். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் நெரிசலை குறைக்க புதிய தீர்வு. மேல் மாகாணத்தில் அதிகரித்து வரும் நோய். புதிய கட்டத்தை நோக்கி இலங்கையின் கல்வித்துறை. யாழில் நேர்ந்த சோகம். கடைக்கு சென்ற வர்த்தகர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழப்பு. இன்று எச்சரிக்கை மட்டத்தில் வெப்பநிலை. இருபதுக்கும் மேற்பட்ட தடவைகள் ஒருவர் மீது துப்பாக்கி சூடு. காருக்குள் பலியான உயிர்.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக இன்று அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் மேற்கொண்ட லண்டன் சுற்றுப்பயணம் குறித்து மேலதிக விசாரணை ஒன்றுக்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளர் சாண்ட்ரா பெர்னாடோ மற்றும் உத்தியோகபூர்வ ஜனாதிபதி செயலாளர் சமநேக நாயக்க ஆகியோரிடம் இதற்கு முன்னர் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று ரணில் விக்ரமசிங்கவிடம் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கிடையே அரசாங்கத்துக்கு மிகவும் நெருக்கமான யூடியூபர் ஒருவர் இன்றைய தினம் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவது உறுதி என்றும் அதன் பின்னர் பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலுக்கு அனுப்பப்படுவார் என்றும் தகவல் வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கில் உள்ள பௌத்த விகாரைகளை அரசிதழில் வெளியிட்டு அவற்றை வழிபாட்டு இடங்களாக பிரகடனம் செய்ய வேண்டும் என்று அமரபுர மகாசங்க சபை அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதுபற்றி கருத்து வெளியிட்டுள்ள ஸ்ரீலங்கா அமரபுர மகாசங்க சபாவின் பொதுச் செயலாளர் வனப்பிலப்படியே ஸ்ரீ சீவலி தேரர், இன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான வழிபாட்டு தலங்கள், பௌத்த சிதைவுகள், மடங்கள் மற்றும் கல்வெட்டுகள் தனிமைப்பட்டுள்ளன. பல்வேறு இனக்குழுக்கள் அவற்றை பாதுகாக்க அனுமதிக்கவில்லை. வடக்கு கிழக்கில் உள்ள வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க முயற்சிக்கும் போது மகா சங்கத்தினர் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொண்டனர். இந்த முயற்சியில் சிலர் தங்கள் உயிரை கூட தியாகம் செய்ய வேண்டியிருந்தது. எனவே நகரங்களில் உள்ளதைப் போல வடக்கு கிழக்கில் உள்ள பௌத்த வழிபாட்டு தலங்களுக்கு அரசிதழில் வெளியிடப்பட்டு வழிபாட்டு தலங்களாக பிரகடனப்படுத்தப்படுதல் வேண்டும், எதிர்காலத்திற்கு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பலப்பட்டியே ஸ்ரீ சீவலி தேரர் வலியுறுத்தியுள்ளார். தற்போது நாட்டில் பிரிவினைவாத அரசியலுக்கு இடமில்லை என கருத்து வெளியிட்டு வரும் அரசாங்கம் வடக்கு கிழக்கில் தமிழர்களின் தன்மைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை காணப்படுகின்றது. தையிட்டி, குருந்தூர்மலை, உகந்தை மலை போன்ற இடங்களில் தமிழர்களின் பாரம்பரியம் அளிக்கப்பட்டு பௌத்த மயமாக்கல் செய்யப்படுவதான சர்ச்சைகள் இன்றளவும் தொடர்கின்றது.
இவ்வாறான பின்னணியில் வடக்கு கிழக்கில் உள்ள பௌத்த தளங்கள் வழிபாட்டு இடங்களாக பிரகடனம் செய்ய முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கையை மேலும் வடக்கு கிழக்கு தமிழர்களிடையே பெரும் குழப்பத்தையும் அதிருப்தியையும் அரசாங்கத்தின் மீது தோற்றுவிக்கும் என சமூக ஆர்வலர்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பயணிகள் நெரிசலை குறைப்பதற்கான ஒரு புதிய தீர்வாக பயணிகளில் ஒரு பகுதியை வேறொரு இடத்தில் சரிபார்த்து பரிசோதனை செய்யும் யோசனையை அரசாங்கம் முன்வைத்துள்ளது.
அதற்கமைய கொழும்பு துறைமுக நகரில் தீர்வை வரியற்ற வணிக வளாகத்தில் பரிசோதனை கவுண்டர்களை அமைக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுக நகரத்தில் தீர்வை வரியற்ற வணிக வளாகத்திற்கு அருகில் புதிதாக நிறுவப்பட்ட கவுண்டர்கள் மூலம் பயணிகள் கடவுச்சீட்டுகள் மற்றும் டிக்கெட்டுகளை சரிபார்க்க முடியும். அவர்களின் பொதிகள் எடை சரிபார்க்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளவும் அங்கிருந்து பயணிகள் மற்றும் பொதிகளை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லவும் ஒரு அமைப்பை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தற்போதுள்ள கவுண்டர்களில் கடும் நெரிசல் மற்றும் வரிசைகள் உள்ளன. ஆனால் புதிய கவுண்டர்களை அமைக்க இடமின்மை கடுமையான நெருக்கடியாக மாறியுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
மேல் மாகாணத்தில் நீரிழிவு நோய் அதிகரித்து வருவது குறித்து சுகாதார நிபுணர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
அதன்படி குறித்த மாகாணத்தில் ஐந்து பேரில் ஒருவர் தற்பொழுது நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பெரும்பாலும் அதிகப்படியான சீனி நுகர்வு காரணமாகும் என இலங்கை மருத்துவ சங்கத்தின் நிபுணர் மணிகா சுமணதிலக தெரிவித்துள்ளார். சராசரியாக இலங்கையர்கள் ஆண்டுதோறும் இருபத்தைந்து முதல் முப்பது கிலோகிராம் வரை சீனியை உட்கொள்கின்றார்கள். அதே நேரத்தில் சிறுவர்கள் மட்டும் ஒரு நாளைக்கு இருபது தேக்கரண்டி சீனியை உட்கொள்கின்றார்கள் என்று அவர் வெளிப்படுத்தியுள்ளார். அதேவேளை நீரிழிவு, இதய நோய் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் மற்றும் தொற்றா நோய்கள் இப்பொழுது நாட்டில் ஏற்படும் அனைத்து இறப்புகளிலும் எண்பது சதவீதத்துக்கு காரணமாகின்றது என இலங்கை மருத்துவ சங்கம் தெரிவித்துள்ளது. கவலையளிக்கும் விதமாக சிறுவர்களிடையே இந்த நிலைமையும் அதிகரித்து வருவதாக மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். எதிர்காலத்தில் சந்ததியினரை பாதுகாக்க உடனடி வாழ்க்கை முறை மாற்றங்களில் அவசியத்தை வலியுறுத்தி சீனி மற்றும் உப்பு உட்கொள்ளலை குறைக்குமாறு இலங்கை மருத்துவ சங்கம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.
குடிமையுணர்வு மற்றும் ஜனநாயக விழுமியங்களை வளர்ப்பதில் அரசாங்கத்தின் பங்கை வலியுறுத்தி பாடசாலை பாடத்திட்டத்தில் சட்டத்தை அறிமுகப்படுத்துமாறு அரசாங்கத்திடம் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரியவுக்கு எழுதிய கடிதத்தில் அந்த சங்கம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளது. சட்டம் அல்லது அது தொடர்பான பாடத்தை ஆரம்ப கல்வி நிலையில் கட்டாயமாகவும் உயர்தர வகுப்பில் ஒரு விருப்ப பாடமாக மாற்ற வேண்டும் எனவும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் முன் முன்மொழிந்துள்ளன. பல நாடுகள் ஏற்கனவே பாடசாலைகளில் சட்டம் கற்பிக்கின்றன என்றும் இலங்கையின் சூழலுக்கு ஏற்ப பாடத்திட்டத்தை உருவாக்குவதில் கல்வி அமைச்சுக்கு ஆதரவு அளிக்க தயாராக உள்ளதாகவும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த கடிதத்தில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ராஜீவ் அமரசூரிய மற்றும் செயலாளர் சதுர ஹல்ஹென ஆகியோர் கையொப்பமிட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக யாழ் நகருக்கு சென்ற வர்த்தகர் ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் முத்தமிழ் வீதி கொட்டடி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சின்னையா பிரேமநாத் என்ற வர்த்தகராவார்.
நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் ஒன்று பதினைந்து மணியளவில் யாழ் நகருக்குள் சென்ற நிலையில் வர்த்தக நிலையம் ஒன்றின் முன்பாக மயங்கி விழுந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றபோது அவர் உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மரணம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். சாட்சிகளை யாழ்ப்பாண போலீசார் நெறிப்படுத்தியுள்ளனர்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலை அதிகரித்த மட்டத்தில் நிலவக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மற்றும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் உள்ள சில பகுதிகளில் வெப்ப குறியீடானது மனித உடலால் உணரப்படும் நிலை எச்சரிக்கை மட்டத்தில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை வடக்கு, வடமத்திய மற்றும் மத்திய உவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அடுத்த சில நாட்களுக்கு மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
களுத்துறை பண்டாரகம துன்போதிய பாலத்திற்கு அருகில் நேற்று மாலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் காரில் பயணித்த ஒருவர் மீது டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியால் இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த துப்பாக்கி சூட்டில் காரில் இருந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியினால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் உயிரிழந்தவர் மீது இருபதுக்கு மேற்பட்ட துப்பாக்கிகள் சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் ஐம்பத்தி ஏழு வயதுடைய முன்னாள் சிறை காவலர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் ஊடக பிரிவுக்கு தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்ய பண்டாரகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிஐடியில் இன்று முன்னிலையாக உள்ள ரணில். பௌத்தமயமாக்கலின் அடுத்த கட்டம், வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு பாரிய சவால். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் நெரிசலை குறைக்க புதிய தீர்வு. மேல் மாகாணத்தில் அதிகரித்து வரும் நோய். புதிய கட்டத்தை நோக்கி இலங்கையின் கல்வித்துறை. யாழில் நேர்ந்த சோகம், கடைக்கு சென்ற வர்த்தகர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழப்பு. இன்று எச்சரிக்கை மட்டத்தில் வெப்பநிலை. இருபதுக்கும் மேற்பட்ட தடவைகள் ஒருவர் மீது துப்பாக்கி சூடு, காருக்குள் பலியான உயிர்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.